நீ போய் எருசலேமின் செவிகள் கேட்கும்படி கூப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னவென்றால், விதைக்கப்படாத தேசமாகிய வனாந்தரத்திலே நீ என்னை பின்பற்ற வந்த உன் இள வயதின் பக்தியையும் நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கிருந்த நேசத்தையும் நினைத்திருக்கிறேன்.
நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கு இருந்த நேசத்தையும், அப்படின்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கைப்பட்ட போது உனக்கு இருந்த நேசத்தை நான் நினைத்திருக்கிறேன் அப்படிங்கிறார். அதனா வாழ்க்கைப்பட்ட போது இருந்த நேசம், கல்யாணமான போது ஃபர்ஸ்ட் நியூலி மேரிட் அப்படின்னு அர்த்தம். அந்த நியூலி மேரிட் அப்போ நீ இருந்ததை அந்த நேசத்தை நான் பார்க்குறேன் அப்படின்றார். அது என்ன நியூலி மேரிட்? அதை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். புதுசாக கல்யாணமானவங்க பாருங்க, மாமியார் வீட்டுக்கு வந்த பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாமியார் இருப்பார், மாமனார் இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க. ஆனால் மணவாட்டியோட இருதயம் முழுக்க யார் மேலே இருக்கும்? மணவாளன் மேலே மட்டும்தான் இருக்கும். அவர் வேலைக்கு போயிருப்பார், எப்போ வருவார்? ஏன்னா மற்ற எல்லாமே அந்நியமாக படும், வேற எது மேலேயும் பழக்கம் இல்லை. அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவர் தான் ரிலேஷன், அவர் தான் பாண்டிங், அவரோட தான் இருக்கு. எப்போ வருவார்? வீட்டில் மாமியார் சொல்லுவாங்க சாப்பிடுமான்னு, அவங்க சொல்லுவாங்க அவர் வந்துட்டா அத்தை. நான் சொல்றது வாழ்க்கைப்பட்ட போது, இப்போ இல்லை, நீங்கள் தப்பாக எடுத்துக்கூடாது. கல்யாணம் ஆகி 10 வருஷம் கழிச்சு கிடையாது. அதனால தான் ஆண்டவர் திருப்பி அந்த வார்த்தையை தெளிவாக சொல்றாரு, வாழ்க்கைப்பட்ட போது, வாழ்க்கைப்பட்ட போது அவர் வந்துட்டா அத்தை, அவர் வந்த உடனே சாப்பிட்றேன் அப்படிம்பாங்க. உடனே அந்த அம்மா சொல்லும், இல்லைம்மா அவன் கொஞ்சம் லேட்டாக தான் வருவான், இருக்கட்டும் அத்தை அப்படிம்பாங்க. இப்போ கேட்டு பாருங்க, வந்து இவர் சாப்பாட்டுக்கு கதற வேண்டி இருக்குது. அம்மா சாப்பாடு எங்க இருக்கு? ஃப்ரிட்ஜில் இருக்கு பாருங்க. அம்மா அவ்வளோதானா? அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லையா? வேற ஒன்றும் இல்லை. ஆனால் வாழ்க்கைப்பட்ட போது அப்படி இல்லை. வாழ்க்கைப்பட்ட போது கேட்பாங்க, என்ன வேணும் உங்களுக்கு, என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ ஃப்ரிட்ஜுக்கு முன்னாடி இருந்து கேட்பாங்க திறந்துட்டு, உங்களுக்கு என்ன வேணும்? அதோட அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா அதை உள்ளேருந்து எடுத்து சுடு பண்ணி கொடுப்பாங்க அவங்க. அதனால தான் ஃப்ரிட்ஜுக்கிட்ட இருந்து கேட்பாங்க உங்களுக்கு என்ன வேணும்னு. வாழ்க்கைப்பட்ட போது இருந்த நேசம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த நியூலி மேரிட் அப்போ உனக்கு ஒரு நேசம் இருந்துச்சே, ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சே, ஒரு காத்திருக்குதல் இருந்துச்சே, எப்போ வருவான்னு ஒரு ஏக்கம் இருந்துச்சே, அதை நான் நினைத்திருக்கிறேன். சபை அதை தான் ஆண்டவர் சொல்றார் எபேசு சபையை பார்த்து, ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு. காடுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஊழியத்துக்கு வந்த புதுசுல, ரட்சிக்கப்பட்ட புதுசுல, அபிஷேகம் பெற்ற புதுசுல நம்ம எப்படி இருந்தோம்? ரட்சிக்கப்பட்ட புதுசுல சபைக்கு ஓடி வரக்கூடிய வேகம் என்ன? அபிஷேகம் பெற்ற போது நம்ம பேசின அந்நிய பாஷையில் இருந்த அந்த தாகம் என்ன? ஊழியத்துக்கு வந்த போது இருந்த வைராக்கியம் என்ன? எப்படியாவது சாதிக்கணும். போக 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 மங்கி போச்சு, சர்ச்சு படுத்துருச்சு, அந்த இன்ட்ரெஸ்ட் போயிருச்சு, அவ்வளோதான். அப்படியே என்ன சொல்றது, சர்ச்சுக்கு வரவங்களை நீங்கள் பார்த்து பாருங்க, ஒரு 5 வருஷம் ஆச்சுன்னா அரை மணி நேரம் லேட்டாக வருவாங்க, ஒரு கால் மணி நேரம் லேட்டு, அரை மணி நேரம் லேட்டு. அவங்க சொல்லிகிட்டே வருவாங்க, பாஸ்டர் துதி பகுதி தான் போயிட்டே இருக்கும். ஆனால் ரட்சிக்கப்பட்ட புதுசில் பாருங்க, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பாயெல்லாம் போடுவாங்க, ஃபர்ஸ்ட் வந்து எல்லா வேலையும் செய்வாங்க. அப்புறம் 5 வருஷம் ஆகி போச்சு, சீனியர் ஆகிட்டாங்க. இப்போ அவங்க இந்த காலேஜிலலாம் சீனியர் ஆனவொடனே ரேக் பண்ணுவாங்க பாருங்க ஜூனியரை, அந்த மாதிரி இவங்க சீனியர் ஆகிட்டாங்க சர்ச்சில். அப்படியே லேட்டாக தான் வருவாங்க, அப்படியே ஒரு அசம்பந்த மாதிரி உட்காந்துருப்பாங்க. நான் பெதஸ்தா சர்ச்சை சொல்ல, நீங்கள் நல்லவங்க, நான் சொல்றது வெளியே.
சரியா? அப்படியே உட்காந்துருப்பாங்க, ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. அப்படியே இருந்துகிட்டு நான்லாம் அந்த காலத்துல சர்ச்சில்னு கதை பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளவுதான். ஆண்டவர் சொல்றார், நீ வாழ்க்கைப்பட்ட போது இருந்த நேசம் எங்கே? உனக்கு இருந்த அந்த வைராக்கியம். அதான் பவுல், ஏன் பவுலுடைய ஊழியம் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஆரம்பிக்கும் போது எப்படி ஓட்டத்தை ஆரம்பிச்சாரோ முடிவு பரியந்தம் அப்படியே ஓடினாராம். நடுவில் அவர் சோர்வடையவே இல்லையாமா. ஊழியத்தில் ஒரு தேக்கம் வரலையாம், அல்லது ஒரு ஊழியத்தின் பாதையில் அவருக்கு வந்து ஒரு சோர்வு வரலையாமா. சிலருக்கெல்லாம் ஊழியத்தின் பாதையில் சோர்வு வந்துருச்சு. ஒரு பிரபலமான Evangelist, நல்ல வயசானவர், இப்போ இல்லை, கத்தருக்குள் நித்திரை அடைஞ்சிட்டாரு. அவர்கிட்ட உட்காந்து ஒரு நாள் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவர் பார்த்தா அவருக்குள்ள அவ்வளவு சோர்வு இருக்குது. அவர் சொல்றாரு, இன்னைக்கு இருக்கிற ஊழியங்கள்லாம் பார்க்கும்போது ஏன் ஊழியத்தில் இருக்கிறோன்னு எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு தம்பின்னாரு. ஆச்சரியமா போச்சு. ஆனா அவர்லாம் ஒரு காலத்துல தமிழ்நாட்டை கலக்கின ஊழியக்காரங்க, மூளை முடுக்கெல்லாம். அந்த வேகம், அந்த மேல இருந்த பாரம், அது மேல இருந்த வைராக்கியம், ஏதோ ஒன்று காரணம். அது யார் வேணா இருக்கலாம், மற்றவங்க காரணமா இருக்கலாம், யாரோ ஒன்று இருக்கலாம். ஆனா இன்னைக்கு சபை அந்த பாரத்தில் இல்லை, அந்த வாஞ்சையில் இல்லை, அந்த வருகையில போகணுங்கிறத அந்த தாகத்தில் இல்லை. சபை வேற இடத்துக்கு போயிட்டு இருக்கு. சபைன்னா நான் சொல்றது இந்த கட்டடத்தை அல்ல, நம்மை நாம் வேற இடத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். நாம இன்னும் இந்த உலகத்துல அடுத்து என்ன செய்யலாம், என்ன சாதிக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படி ஓடிட்டு இருக்கிறோம். அதனுடைய விளைவாக மெயின் கோர்ஸை மறந்துட்டோம். நான் ரொம்ப ஒரு விஷயத்தை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த செல்போன் ஒன்று இருக்குல்ல, இந்த செல்போன் பார்த்தீங்கன்னா பேசுறதுக்குரியது. செல்போனுடைய மெயின் கான்செப்ட் என்ன? கம்யூனிகேஷன், பேசுறது. இப்போ நாள் ஆக ஆக நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த பேசுறதுல எந்த மாற்றமும் இல்லை, பேசுறதுல எந்த மாற்றமும் இல்லை, அப்படியே தான் இருக்கு. ஆனா ஆடு என்ன கொடுக்குறாங்க பாருங்க, 10 mega pixel camera, 20 mega pixel camera, screen நல்ல LED screen, அடுத்து நல்ல கலர், நல்ல வடிவமைப்பு. பேசுறதுக்கு இதெல்லாம் தேவையா? ஒரு ஃபோன் பேசுறதுக்கு கேமரா தேவையா? ஃபோன் பேசுறதுக்கு கலர் தேவையா? ஒரு ஃபோன் பேசுறதுக்கு நல்ல ஸ்கிரீன் தேவையா? ஒரு காலத்தில் இதெல்லாம் இல்லாமே பேசணுமா இல்லையா? பேசணும் தானே. அப்போ பேசுனதுக்கும் இப்போ பேசுனதுக்கு ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்குதா? பேசுறதுல கேட்குறேன், டிஃபரன்ஸ் இருக்கா? ஒன்றும் கிடையாது. ஆனால் இப்போ அவங்க அந்த பேசுகிற விஷயத்தில் எந்த டெவலப்மெண்ட்டும் பண்ணலை, பண்ண முடியாது, அவ்வளோதான். ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறோம், ஒருத்தர் பேசுகிறாரு, அவர் குரலை மாற்றவா முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அதனால ஃபோனை விற்கிறதுக்கு இப்போ என்ன பண்ணிட்டான், பேசுறத பற்றி அவன் கான்சன்ட்ரேட்டே பண்ணலை. ஆனால் மெயின் விஷயம் ஃபோன்ன்றது பேசுறதுக்கு தான். இப்போ என்னவா மாற்றிட்டாங்க, கலரு, கேமரா எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி தான் சர்ச்சோடைய மெயின் விஷயமே எதுக்கு சபை ஸ்தாபிக்கப்பட்டது என்றால் அவர் வருமளவும் நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். இந்த உடன்படிக்கை இயேசு வர்ற வரைக்கும் இருக்கும். இயேசு வரதோட சர்ச்சு முடிஞ்சிடும்.
அவருடைய வருகை தான் கடைசி சர்ச்சுக்கு. ஆனா சர்ச்சு அந்த விஷயத்தை விட்டுட்டு இப்ப எல்லா விஷயத்திலையும் கான்சன்ட்ரேட் பண்ணுது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஃபெஸ்டிவல்ஸு, அப்புறம் வந்துட்டு டூரு, அதுக்கப்புறம் வந்துட்டு மற்ற எல்லாத்துலேயும் இருக்கு. நான் இதெல்லாம் வேணாம்னு சொல்ல, அது உங்க இஷ்டம். ஆனால் மெயின் என்ன, நம்ம ஸ்கூலுக்கு பையனை அனுப்பிச்சோம்னா டைம் டேபிள் கொடுத்த உடனே, நான் என்ன வச்சு சொல்றேன், டைம் டேபிள் கொடுத்த உடனே பிடி பீரியட் எங்க இருக்குன்னு தான் பார்ப்போம். ஆமாம் தானே? பிடி பீரியட் எங்க இருக்குன்னு பார்ப்போம். பிடி பீரியடுக்கு ஃபெயில் ஆனாலும் பாஸ் ஆனாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆமாம் தானே? ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் பிடி பீரியட் இருந்தால் அந்த வாரம் நமக்கு சூப்பராக இருக்கும், பேசுவோம், ஒரு பிடி பீரியட் தான் இருக்குது, ரெண்டு தான் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவோம். இப்போ யோசிச்சு பாருங்க, பிடி பீரியட்ல இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டு மெயின் சப்ஜெக்ட்ல இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் மெயின் சப்ஜெக்ட் தான் பாஸ் ஆகும். இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? ஓட்டப்பந்தயத்தில் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருப்பான், அப்புறம் ஸ்போர்ட்ஸில் வாங்கி வச்சிருப்பான், பேச்சு போட்டியில் வாங்கி வச்சிருப்பான். இது எதுவுமே 10வதுக்கு உதவாது, இது எதுவுமே 12வதுக்கு உதவாது. மெயின் சப்ஜெக்ட்ல பாஸ் ஆனால் தான் உண்டு. அப்படி பாஸ் ஆனீங்கன்னா இதெல்லாம் உதவும். இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் பாஸ் ஆனவங்களுக்கு உதவும். மெயின் சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிட்டா சபை இன்னைக்கு மற்ற எல்லாத்துலயும் கான்சன்ட்ரேட் பண்ணுது, பிஸியா இருக்கு. ஆனா மெயின் சப்ஜெக்ட் என்ன? கிறிஸ்துவை சந்திச்சு பரலோகத்துக்கு போறது, அதுல வீக்கு. இப்ப மத்தபடி கேட்டா இவங்க என்ன சொல்லுவாங்க? ஐயோ நாங்க மிஷினரிக்கு கொடுக்குறோம், நாங்க அங்க போய் ஊழியம் பண்றோம், ட்ராக்ஸ் கொடுக்குறோம், எங்க வீட்டுல ஒரு வீட்டு கூட்டம் நடக்குது, எல்லாம் இருக்குது. நீங்க பரலோகத்துக்கு போவீங்களா? நீங்க ரெடியா இருக்கிறீங்களா? உங்க வீட்டுல வந்து பரலோகத்துக்கு போறதுக்கான ஆயத்தம் இருக்குதா? இன்னைக்கு நிறைய பேருக்கு பிரசங்கம் பண்றோம், நம்ம வீட்டுல கூட்டம் நடக்குதா? நம்ம வீட்டுல ஆண்டவருக்கு ரெடியா இருக்கிறோமானா அங்கதான் மிஸ்டேக். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, மனுஷகுமாரன் வரும்பொழுது, எஜமான் வரும்பொழுது விழித்திருந்து உடனே திறக்கும்படி. இமிடியட் அந்த வார்த்தையை அவர் யூஸ் பண்றாரு, உடனே திறக்கும்படி. அப்ப காத்திருக்கிற இடத்துக்கு சர்ச்சு வரணும்னு ஆண்டவர் விரும்புறார். எப்போ வந்தாலும் அந்த சத்தத்துக்கு காத்திருக்கணும். இப்போ வந்தாலும் நான் போவேன் ஆண்டவரே, போக முடியுமா? அதுக்கு என்ன செய்யணும்? உடனே திறக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ரெண்டு காரியத்தை ஆண்டவர் சொல்றார். அந்த 35வது வசனத்தை வாசிங்க. லூக்கா 12:35.
உங்கள் அறைகள் கட்டப்பட்டதாகவும்
உங்கள் அறைகள் கட்டப்பட்டதாகவும்
உங்கள் விளக்குகள் எரிகிறதாகவும்.
உங்கள் விளக்குகள் எரிகிறதாகவும். அப்ப ரெண்டு விஷயத்தை சொல்றாரு. ஒன்று, உங்கள் அறைகள் கட்டப்படுதுன்னா என்ன? அறை கட்டப்படுவதுன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரூம் இல்ல, அறைனா ரூம் இல்ல, ரூமை கட்டி இருக்கணும்னு ஆண்டவர் சொல்லல. அறைகள் கட்டப்படுவது அப்படின்னா அது என்ன சொல்லியிருக்குன்னா, உங்க பெல்ட் இருக்குல்ல, இடுப்பு பெல்ட். இப்ப நம்ம பெல்ட்னு சொல்றோம். இதுக்கு முன்னாடி உள்ள காலத்துல நாடான்னு சொல்லுவாங்க, அதுக்கு முன்னாடி உள்ள காலத்துல கயிறும்பாங்க, எது வேணா வச்சுக்கோங்க. அந்த இடுப்புல இருக்குல்ல, அது எப்படி கட்டுக்கணுமா? கட்டப்பட்டதாக. டயப். ஏன் வருகையில போறவன் அறைகள் கட்டப்பட்டது அப்படின்னு கேட்டா, இந்த அறை கட்டப்படுறதுக்கு என்ன அர்த்தம்? உன் அறை கட்டப்படுதல் என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, வாசிங்க எபேசியருக்கு நிருபம் 6ஆம் அதிகாரம். எபேசியருக்கு நிருபம் 6ஆம் அதிகாரத்துல 17வது வசனத்தை வாசிங்க.
இரட்சணியம் என்னும் தலைசீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும்.
இல்ல, மன்னிக்கணும், மன்னிக்கணும். 14 வாசிங்கம்மா.
14.
14.
சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும்.
சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாகவும். அறை கட்டப்படுதல் என்றால் you must ready in your truth. சத்தியத்தில் நீ ரெடியா இருக்கணும். சத்தியம் கட்டப்பட்டதாக அந்த வசனம் சொல்லுது. சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாகவும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லா கவனிச்சிங்கன்னா ரெண்டு வகையான ட்ரெஸ் இருக்கு. மேலே ஒரு ட்ரெஸ் இருக்கு, கீழே ஒரு ட்ரெஸ் இருக்கு. இப்போ மேலே இருக்கிற ட்ரெஸ் இல்லாமல் கூட நம்ம வெளியே என்ன செய்ய முடியும்? போக முடியும். உங்கள் நிர்வாணம் காணாதபடிக்கு, லவோதிக்கேயா சபைக்கு ஆண்டவர் எழுதும்போது சொல்றாரு, உன் நிர்வாணம் காணாதபடிக்கு அப்படின்றார். அதோட அர்த்தம் என்ன? முழுவதும் சத்தியத்தில் கட்டப்பட்டிருக்கிற சபை பாவத்தில் இருக்காது, நிர்வாணம் இருக்காது, நிர்வாணம் மறைக்கப்பட்டிருக்கும். சபை சத்தியத்தில் இருக்கா? சபை வசனத்தில் இருக்கு, சத்தியத்தில் இருக்கா? வசனம் வேறு, சத்தியம் வேறு. இன்னைக்கு வசனம் பேசுறவங்க இருக்கோம், பிரசங்கியார் இருக்காங்க, அல்லது நல்ல வசனம் படிக்கிறவங்க இருக்காங்க, பைபிள் வாசிக்கிறீங்க. உங்கள பைபிள் வாசிக்காதவங்க யாருமே இருக்க வாய்ப்பே இல்லை. சர்ச்சில் நமக்கு நல்லா சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுவும் ஆவிக்குரிய சபைகளில் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைஸில் ஒன்று பைபிள் ரீடிங், இன்னொன்று ஜெபம். முந்தியெல்லாம் ஊழியக்காரங்க போன உடனே எங்கள் பாஸ்டர்லாம் கேட்பாங்க, அந்த போட்டு வச்சிருப்பாங்க வீட்டு வாசல்லையே, இன்று ஜெபித்தீர்களா அப்படின்னு போட்டு வச்சிருப்பாங்க. அப்போ ஜெபமணியா? சிலர் எங்கள் ஊழியக்காரர் சில நேரத்தை கேட்கும்போது கேட்பாரு, ஜெபமணியாடா அப்படிம்பாரு. நமக்கு கேஷுவலாக ஆமான்னு அடுத்த கேள்வி என்ன படிச்சேன் பாரு, இன்னைக்கு என்ன படிச்சேன் பாரு, அதை சொல்லணும். இப்போ அதை நம்ம சும்மா 23 சங்கீதம்னு சொல்லிட்டு போக முடியாது, அதெல்லாம் ஒத்துக்க மாட்டார். என்ன படிச்சேன்னு சொல்லணும். அப்போ வசனம் படிக்கிறத பத்தி அங்க சொல்லலை, அது படிக்கணும். ஆவியின் பட்டமாகிய கர்த்தருடைய வசனம் இருக்கு, அது இல்லை, அது இருக்கணும். அதை விட முக்கியம் சத்தியம் இருக்கணும். வசனம் இருக்கு, சத்தியம் இருக்கா, அதான் நமக்கு முக்கியம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.